தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அப்பாவின் ஆட்சியில் கொல்லப்படும் அப்பாவிகள், 4 ஆண்டுகால தீய திராவிட மாடல் ஆட்சி, நடைபெறும் காவல்துறை விசாரணை படுகொலைகளே இவற்றுக்கு சாட்சி. காவல்துறை விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருபுவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும், தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தம்பிகளை மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க அறிவிப்பு விடுத்திருக்கின்றார். இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள்.
வாய்ப்பில்லை இராஜா, வாய்ப்பு கிடையாது.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை பொறுப்பேற்ற கடந்த 4 ஆண்டுகளில் 24 விசாரணை மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட தகவல் கூறுகின்றது. ஆனால் உண்மையில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை விசாரணையின் போது கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 40ஐ தாண்டும். திமுக ஆட்சியில் 2021ஆம் ஆண்டு 10 விசாரணைகளும், 2022ஆம் ஆண்டு 11 விசாரணை மரணங்களும், 2023ஆம் ஆண்டு 7 விசாரணை மரணங்களும், 2024ஆம் ஆண்டு 9 விசாரணை மரணங்களும் காவல்துறை விசாரணையின் போது நடைபெற்றதாக தெரிய வருகின்றது. நடப்பாண்டில் நடைபெற்றுள்ள விசாரணை மரணங்கள் இவற்றில் கணக்கிடப்படவில்லை. காவல்துறை விசாரணையின் போது நடைபெறும் படுகொலைகளில் குஜராத்தை பின்னுக்கு தள்ளி தென் மாநிலங்களில் முதலிடம் பெற்றிருப்பது தீய திராவிட மாடல் அரசின் ஈடு இணையற்ற சாதனையாகும். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் விசாரணைக்காக போலீஸ் அழைத்துச் சென்று கொடூரமாக தாக்கியதில் உயிரிழந்தார். விசாரணைக்காக அழைத்துச் சென்ற அஜித்குமாரை காவலர்கள் கொடூரமாக தாக்கினார்கள். அஜித்குமாரின் தம்பி நவீன்குமாரை அண்ணன் முன்னாலே தம்பி அடித்தால் ஏதாவது சொல்வானா என்ற நோக்கில் நவீன்குமாரையும் அடித்துள்ளார்கள். அஜித்குமாரின் கண்களிலே மிளகாப்பொடி தூவியும் சித்திரவதை செய்துள்ளார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ஏன் இவ்வளவு வன்மம், எதற்கு இந்த கொடூரம் என்ற கேள்வி எழும்புகின்றது. பிறகு அஜித்குமாரை மட்டும் தனியாக அழைத்துச் சென்று விசாரணை என்ற பெயரில் சரமாரியாக அடித்து குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காமல் கொடூரமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் காவலர்கள். இதை நேரில் பார்த்த வினோத் என்பவர், அஜித்தை அடித்ததைப் போல நான் படத்தில் கூட பார்த்ததில்லை, அடித்த அடியில் அவருக்கு வலிப்பு வந்து விட்டதாகவும் பிறகு சிறுநீரில் ரத்தம் வந்துள்ளது எனவும் கூறியிருந்தார். அஜித்குமாரை அடித்த வீடியோ இணையதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் போலீசார் அஜித்குமாரின் மண்டை, கழுத்துப்பட்டை, இடுப்பு, முதுகு போன்ற இடங்களில் அடித்திருப்பது காணொலியில் பதிவாகியுள்ளது. இந்த விசாரணை எதுவுமே எஃப்ஐஆர் போடாமலே நடந்தது குறிப்பிடத்தக்கது. அஜித்குமார் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்தாலே அதிர்ச்சியாக உள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் உடலில் 44 இடங்களில் காயங்கள், உடலின் அனைத்து இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது எனவும் வந்துள்ளது. அதிகாரமே இத்தகைய மனநிலையை காவல்துறையினருக்கு கொடுத்துள்ளது. இதற்கு காரணமான உயரதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். மாநிலம் தன்னுடைய குடிமகனையே கொலை செய்துள்ளது என்று நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் மரண வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவலர்கள் என்பதால் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவினை பிறப்பித்துள்ளது எனவும், கைது செய்யப்பட்ட காவலர்கள் 5 பேரும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் என தகவலும் கிடைத்துள்ளது. இது போன்ற கொடுமைகள் தமிழ்நாட்டில் மீண்டும் யாருக்கும் நடக்கக்கூடாது என்றும், அஜித்குமார் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் வருகின்ற 3ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த அறிவிப்பு விடுத்திருக்கின்றார். காவல்துறை இந்த போக்கினை கைவிட வேண்டும். இதுவே முதலும் கடைசியாக இருக்க வேண்டும். நன்றி.